கிட்டத்தட்ட 30 ஹவர்ஸ் ஜேர்னிங்க. மணி 5 மணி ஆயிடுச்சு. வீடியோலாம் ஷூட் முடிச்சுட்டு இப்போ போயிட்டுருக்கோம் ரிட்டன் நம்ம ரூமுக்கு. ஸோ எப்படி இருந்துச்சுன்னா அனுபவம் வந்து எனக்கு சொல்ல தெரியல, ஒரு புதுசாக இருந்துச்சு. அந்த கட்டடத்தை இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த பில்டிங்கில் தான் நம்ம ஷூட் எடுத்தோம். பயங்கரமாக இருந்துச்சு. காய்ஸ், சூரத்து ஜங்ஷனில் இருக்கோம். ஜங்ஷன் பாரு, ஈவினிங் டைமில் எவ்வளோ கூட்டமாக இருக்கு. என்னடா கூட்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நார்மலாக தான் யூஸ்ஃபுல்லாகவே ஜங்ஷன்னா கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் இது ஜங்ஷனு ப்ளஸ் பக்கத்தில் தான் bus stand, Surat bus stand. So அதனாலே எவ்வளோ வண்டிங்க, அது மட்டும் ஆச்சரியம் கிடையாது. அவட ஆட்டோ பார்க்குறேங்க, ஒரு 5 நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன். இந்த இடத்துல கரெக்டாக 100 ஆட்டோ கிட்ட பார்த்துருப்பேன். ஸோ அப்படியே வரிசையாக வந்துட்டே இருக்கு. இந்த ரெட் படத்தில் இவர் அஜித் சார் வந்து கூப்பிடுவார், எல்லா ஆட்டோ இங்கே நிற்கணும்னு வரிசையாக எல்லா ஆட்டோ வருவார். அதே மாதிரி நிறைய ஆட்டோ ஜிகு ஜிகு ஜிகுன்னு வந்துட்டே இருக்குங்க. அதாவது இங்கே கிடையாது, ஏன்னா இந்த பக்கம் தான் ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு, அதெல்லாம் கவர் பண்ண முடியல. நான் விட்டா போதுண்டா அப்படின்ட்டு ஓடியாட்டத்தை இங்கே நம்ம ரூம் பக்கத்தில் தான். ஸோ என்னன்னா நாளைக்கு காலையில் மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டோம், நாளைக்கு ஒரு வீடியோ எடுக்கணும். ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. சப்போஸ் பார்த்துருந்தா அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கே பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் எதாக இருந்தாலும் நான் போய் ரூமுக்கு சொல்கிறேன், ஏன்னா ஃபுல்லாக நாய்ஸாக இருக்குது. சூரத்தில் நிறைய தடவை லாரியில் வந்துருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அனுபவம். அப்பா ரோடை தாண்டறதுக்குள்ளே போதும் போதும் போச்சு. எவ்வளோ டிராஃபிக் பாருங்க, நல்லா பீக்காக வருங்க. இந்த ஊர்லாம் டாக்ஸிக்கு ஆட்டோலாம் ஓட்டினா மண்டை பைத்தியம் பிடிச்சிக்கும். போகும்போது மதியானம் போனேன், கூட்டம் கம்மி தான். வரும்போது வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிப்போச்சு. ரூமுக்கு வந்தால் சேருண்டா. ஏற்கனவே அடிபட்டிருக்கு அதே கையில் என்னங்கடா போகுது. So guys, welcome to home tour. ஆப்போசிட்ல வேறு பார்க்குறாங்க. இதான் நம்மளோட ஹோம் டூரில் கிடையாது, ஜஸ்ட் நம்ம ஹோம். இது இங்கே வச்சுக்கலாம். என்னடா 2 பேர் இருக்கிறீங்க 3 பெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருந்ததே டிஃபால்ட்டே 3 பெட்டு தாங்க. நான் கேட்டேன், எங்க 2 பெட்டு போதுங்கண்ணா, என்ஜாய் பையா அப்படின்ட்டு. ஸோ இன்னொன்று விஷயம் தெரியுங்களா, இங்கே ஒரு பால்கனி இருக்குது. ஸோ நம்ம அங்கே நம்ம ஃபஸ்ட்டு ரூம் எடுத்தோம்ல, அங்கேயும் அதே மாதிரி தான், இங்கேயும் அதே மாதிரி. ஸோ பால்கனி காற்றுல வாசம் தான் கூடுது மோகமே. அங்கே பாரு எவ்வளோ டிராஃபிக்.
காய்ஸ், இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள். ஸோ இன்னைக்கு மறுபடியும் ஷூட்டு கிளம்பிட்டோம். அதாவது நேற்று ஒரு ஷூட், அதாவது நேற்று ஒரே நல்ல ஷூட் முடிக்க வேண்டியது. ஸோ நேற்று வந்து லேட் ஆகி போச்சு. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டாவது ஷூட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம ஊரில் சாப்பிட்டு இந்த ஊர் சாப்பாடுலாம் சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், புதுசாக இருக்கும். நம்ம புதுசாக ட்ரை பண்ணலாம்னு நினச்சா இது ஓகே. என்னடா அது சாப்பாடு, நம்ம ஊர் சாப்பாடே இல்லையடா அப்படின்னு வருத்தப்பட்டோம்னா வேறு வழி இல்லை, தான் சாப்பிடணுன்ற ஒரு கட்டாயம். வீடியோ நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அதாவது நேற்று ஒரு வீடியோ, இன்றைக்கி ஒரு வீடியோ, அப்புறம் 2 ஷார்ட்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். மணி வந்து 2 மணி ஆயிடுச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தான் ஷூட்டு முடிஞ்சு இப்போ வெளியே போகிறேன். நம்ம வந்த உடனே விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க. ஸோ நேற்றுங்களா நான் ஃபோட்டோ எல்லாம் எடுத்தேன். அந்த ஃபோட்டோ எங்கள் சைடில் போடுற பாருங்க, ஃபன்னியாக இருந்துச்சு. சரி ஓகே கிளம்பலாமா? இது என்ன செல்ஃபு பார்த்தீங்களா? செருப்பு வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃபு. நம்ம செருப்பு உள்ளதாக இருக்குது. நேற்று ஒன்று சாப்பிட்டோம் மதியானம், இன்றைக்கி ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நேற்று சாப்பிட்டது பாவு பஜ்ஜி மாதிரி ஒன்று. இது வந்து உப்புமாவில் ஏதோ மசாலா போட்டு கலந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஆனால் எல்லோரும் இதான் சாப்பிட்றாங்க. இவரோட ப்ரைஸ் வந்து 30 ரூபா. Let's going to Surat to Bangalore. ஆக்சுவலாக என்ன பிளான்னா, நம்ம சூரத்துலேருந்து நேராக பெங்களூர் போக போகிறோம். வீடியோ நல்லபடியாக முடிஞ்சு. இது எல்லாமே நான் வந்து என்னடா இது எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேன், அது ஆச்சு இதாச்சு மட்டும் தான் சொல்கிறேன், என்னடா ஆச்சு அப்படின்ட்டு. ஸோ ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது இங்கே வந்து நிறைய சம்பவம் ஆகி போச்சுங்க. அதாவது நான் பெங்களூர்லேருந்து சூரத்து வந்து 2 ட்ரெயின் மாறி வந்தேன். ஆடா வழியில் எவ்வளோ பிரச்சனைன்றீங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி திருநங்க மிரட்டி அதாவது அடிச்சு பணம் கொடுங்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் தனியாக ஸ்பெசிஃபிக்காக தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன் நான், இந்த ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு. அதனால தான் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், ரிசர்வ் பண்ணியே போய்க்கல அப்படின்ட்டு. நான் காலையில் கொஞ்சம் லேட்டானனால ரிசர்வ் பண்ண முடியல. ஸோ அன்ரிசர்வ் தான் ரிட்டர்ன் போக போகிறோம். போகும்போது என்ன பயந்துக்கிட்டே போகிறதா இருக்குதுங்க. ஸோ 5:45க்கு ட்ரெயின், மணி 5 மணி ட்ரெயின். சாரி 5:45க்கு ட்ரெயின், இப்போ 5 மணி ஆகுது. நம்ம போய் செக் அவுட் பண்ணிட்டு போகலாம். இங்கே ஸ்டேஷன் ஒன்றும் இல்லை பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ நேராக திரும்புறது தான் ஸ்டேஷன். அதாவது ஸ்டேஷன் இது என்ட்ரன்ஸ் வந்து அந்த பக்கம். ஸோ ஒரு 500 மீட்டர். இப்போ நம்ம இதுலேருந்து நம்ம அந்த பக்கம் போகணும். சரி வாங்க கிளம்பலாம். இது வரைக்கும் போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். போர் அடிச்சு தான் மன்னிச்சுங்க. ஏன்னா வந்து நானும் முடிஞ்ச, ஏன்னா அந்த வீடியோவை எடுக்கணும், இந்த விலாகும் எடுக்கணும், கண்டினியூட்டி மிஸ் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் சொல்லணும். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க ஏன்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். என்னங்க பண்ணுறது, எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் வந்து டயர்டு எனக்கு ஃபுல்லாக காலையில் நிறைய வீடியோ எடுத்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய கொஞ்சம் ட்ரை பண்ணோமா. செம்ம டயர்டு வந்தோடனே படுத்துட்டு அப்புறம் எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கிளம்பணும். சரி வாங்க கிளம்பலாம். சூரத் ஜங்ஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ட்ரெயின் நிற்கும் போது இங்கே பாருங்க கூட்ஸ் வண்டி வந்து நின்றுடுச்சு. இப்போ இதில் தான் ட்ரெயின் வரும். ஆனால் இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 தான் நிற்கிறோம். இங்கே தான் வருமானு இப்போ எனக்கே டவுட்டாக இருக்குது. கொண்டாந்து இவர் வந்து நிறுத்திட்டார், வணக்கம்டா மாப்பிள்ள தேனியிலிருந்து அப்படின்ட்டு.
காய்ஸ், நான் ட்ரெயினில் இருக்கேன். எப்படி படுத்துருக்கேன் பாருங்க. கூட்டத்தில் செம்ம அக்கப்புறம் போச்சு. இந்த இடத்துல வண்டியில் பாருங்க எவ்வளோ அளவுக்கு வேலை இருக்குட்டு ஒன்றுமே முடியல. நிறைய நடச்சு. நான் அதை மட்டும் போய் சொல்கிறேன். நம்ம லாரியில் நைட் ரைடு விளாக் பார்த்துருப்போம். ட்ரெயினில் நைட் ரைடு பார்த்துருக்கீங்களா? நைட்டு வந்து 1:30 மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்கோம்னா பூனாவில் இருக்கோம். ஸோ பூனா ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கோம். நானும் டீக்கு வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் டீ வாங்கினேன். அது தண்ணி பாட்டில் எவ்வளோ நேரம் தெரியுங்களா தேடிட்டே இருந்தேன். தண்ணியே சுத்தமாக இல்லைங்க. ஸோ நைட்டில் வந்து அது இப்போ பரவாயில்ல, இப்போ கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. ஸோ எவ்வளோ நேரம் பூனா வர வரைக்குமே கூட்டங்க. இங்கே ஒரு பெரிய லிஸ்ட்டே இறங்கிச்சு. அதாவது ஒரு பெரிய ஒரு லாட்டே இறங்கி போன மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிருச்சு. நீ ஏன்டா அதுக்குள்ளே வேலை வந்து அப்படின்னு ஆக்சுவலாக நான் இங்கே தாங்க உட்காந்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த மூலையில் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த மூலையில் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ தூரம், ஒரு 1.5 மணி நேரம் அந்த மூலையில் உட்காந்துருந்தேன். இந்த கையை ஊனிக்கிட்டு ரொம்ப முடியலைங்க. அது எப்படி தெரியுமா, ரொம்ப ஒரு இந்த கையை எந்திரிச்சிக்கிறேன் உணர்ச்சியே இல்லை சுத்தமாக. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகி போச்சு. ரைட்டு, இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாதுன்னு கரெக்டாக அந்த இதுக்கு எந்திரிக்கிற கரெக்டாக இங்கேருந்து ஒருத்தர் வெளியே போனார். ஸோ இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் ஊனிக்கிட்டேன். ஸோ ஏன்னா ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்புறமா அப்படியே போக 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 இடம் கிடச்சிது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து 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 இந்த பரிதாபங்களை காட்டுவாங்களே, கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து அப்புறமா அப்படியே இடம் பிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எக்ஸாக்ட் அப்படியே இடம் பிடிச்சி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன். ஏன்னா இங்கேயாவது பரவாயில்ல. ஸோ இங்கே பாருங்க, இங்கே எப்படி இருக்கு, அதுவே அந்த மூலையில் பாருங்க, அப்படியே இந்த கிராஸாக இருக்குல்ல, அங்கே போய் உட்கார முடியுமா? இப்படி சாஞ்சிக்கிட்டு இப்படியே தான் இருந்தது ரொம்ப நேரமா. இந்த மாதிரிலாம் இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கலாம் கமெண்ட்ல சொல்லுங்க. மைக் சத்தம் ஒன்றும் கேட்காது.
The next day.
நம்ம சூரத்துலேருந்து கிளம்பி உப்ளி வந்ததுக்கப்புறம் தான் இங்கே சீட்டு கிடச்சிது. ஸோ நான் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டேன். நைட்டு 5 மணி வரையும் முழிச்சிட்டே இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். ஸோ மதியானம் தான் இப்போ தான் காலை சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றேன். முட்டை பிரியாணி இது வந்து 80 ரூபா, 2 முட்டையோட. நல்லா இருக்கா?
மணி வந்து கரெக்டாக 10:30 மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்கோம்னா யஸ்வந்த்பூர் அதாவது யஸ்வந்த்பூர் வந்துட்டோம். எனக்கு யஸ்வந்த்பூர்னாலே மார்க்கெட் அப்படின்னு தான் நினைப்பு வருது. இதில் 30 ஹவர்ஸ் ஜேர்னிங்க. 11:30 மணிக்கு அரையோட போட்டுருச்சு. இப்போ எப்படி 12 மணி ஆயிரம் போட்டு இப்போ மணி 10:30 மணி. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்டாப் இருக்குது. அதாவது இங்கேருந்து, அதாவது பெங்களூர்லேருந்து சூரத் போகும்போது அமர்கலமாக போனோம், வரும்போது ஸ்மூத்தாக வந்துட்டோம். எனக்கு வரும்போது வந்ததே தெரியல, போகும்போது ரொம்ப சிக்கலாகி போச்சு. ஏன்னா நம்ம பெங்களூர்லேருந்து பூனே போயிட்டு பூனேலேருந்து சூரத்து போனோம். ஸோ 2 ட்ரெயின் மாதிரி போனோம். வரும்போது ஒரே ட்ரெயினில் பெங்களூர் வந்துட்டோம். ரெண்டாவது நான் சொன்னேன் உங்களுக்கு, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுக்கிட்டு. ஸோ நான் டேட்டில் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அந்த வரும்போது அந்த தொல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. பகலில் கூட நல்லா தூங்கிட்டேன். அதனால் வரும்போது ஜாலியாக அமர்கலமாக இருந்துச்சு ஓரளவுக்கு. அதாவது கொஞ்சம் ஸ்மூத்தாக நார்மலாக நல்லா இருந்துச்சு. ஸோ இதோட வீடியோ அவ்வளோதான் அடிக்கிறேன். இன்னும் நம்ம அதாவது பெங்களூர் போயிட்டு நான் இங்கேருந்து ஈரோடு போகணும். ஸோ பெங்களூரோட நான் வீடியோ முடிச்சிடுறேன். ரெண்டாவது பெங்களூரில் ஒருத்தர் மீட் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் முடிஞ்சால் நான் இன்க்ளூட் பண்ணுறேன், சரிங்களா? வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போரிங்காக தான் இருந்திருக்கும். எனக்கே வந்து எடிட்டிங் பண்ணும்போது இல்லை ரொம்ப போராக இருக்குது அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கணும், இருந்தாலும் இதில் சொல்லிடுறேன் லாஸ்ட்டாக. ஏன்னா நமக்கு கூட இருக்கிற கேமராமேன் அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா அவர் புதுசு, இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஸோ அந்த வீடியோக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணார். இது வந்து நான் தனியாக ஓனாக தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ இதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ கேமரா ஒர்க் பண்ணுறதுக்கு ப்ளஸ் நம்ம கூட ஜாயின் பண்ணி ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணலாம். ஸோ ஏன்னா நம்ம கூட யாராவது ஜாலியாக பேசினா தாங்க வீடியோவும் நல்லாயிருக்கும். நான் ஒருத்தனே எவ்வளோதாக கஷ்டப்படுறது, அதை நினச்சாலே கடுப்போம். சரி, ஓகே, thanks for வாட்சிங். முடிஞ்சால் அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை பாய்.
கைஸ், மணி 6 மணி ஆயிடுச்சு. சேலம் வந்தாச்சு. ஸோ எங்கே நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேயே வந்து என் பண்ணுறோம். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படா நான் லாரிக்கு போவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்து ஒரு வாரம் ஆகிடுங்க. எப்படியும் ஒரு 10 நாளில் லாரிக்கு போயிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. காய்ஸ், லாரிக்கு போகலாமா இல்லை இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா அந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு யோசிக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள்.